கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற திருநாமத்திலே உங்கள் எல்லாரையும் இந்த பரிசுத்த நாளின் மாலை ஆராதனை, குறிப்பாக நம்முடைய பாடகர் குழு ஆண்டு விழாவின் மாலை சிறப்பு ஆராதனைக்கு அன்போடு வரவேற்கிறோம். நாம் அமர்ந்தவாறு 236வது பாடல், ஓ இயேசு உமது அன்பு இத்தனை பெரியது என்ற பாடலை நாம் அமர்ந்தவாறு பாடி கர்த்தரை ஆராதிக்க ஆயத்தப்படலாம்.
ஓ இயேசு உமதன்பு இத்தனை பெரியது, ஆகாயம் பூமி மலை
எல்லாம் பெரியது, ஆகாயம் பூமி மலை அழியெல்லாம் பெரியது. ஓ இயேசு உமதன்பு அளவில்லா ஆனந்தத்தால் அகம் நிறைந்தது. ஆண்டவர் காரியங்கள் அதிகம் சிறந்தது. அன்றாடம் காலை மாலைகளிலும் துதிக்க உயர்ந்தது. அன்றாடம் காலை மாலைகளிலும் துதிக்க உயர்ந்தது. ஓ இயேசு உமதன்பு சங்கட சமயங்களில்
மங்கியே வாடுகிறேன், துங்கனை இறங்குமென ஏங்கியே நாடுகிறேன். பங்கமில்லாமல் பதிலளிப்பேன் என்றதால் பாடுகிறேன். பங்கமில்லாமல் பதிலளிப்பேன் என்றதால் பாடுகிறேன். ஓ இயேசு உமதன்பு தேவனுடைய வீட்டில் சித்தப்படி துதிப்பேன். ஏக இதயத்துடனே என்றும் அதை மதிப்பேன். ஆராதிக்க அருகராம் இயேசு, அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பரிசுத்த நாளின் மாலை வேளையில கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாலை ஆராதனைக்கு ஆரம்பமாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். ஜெப சிந்தையோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நம்மத்தில் இருக்கிறதான ஜெய்ரஸ் அவர்கள் இந்த ஆரம்ப ஜெபத்தை நமக்காக செய்வார். ஜெபம் செய்வோம்.
எங்கள் அப்பா இயேசு அன்பின் நல்ல தகப்பனே, இந்த மாலை வேளையை கொடுத்ததுக்காக நன்றி இயேசுப்பா. இந்த மாலை வேளையில் நாங்கள் கூடி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்து கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நன்றி இயேசப்பா. நாங்கள் பாடுகிற பாடல்கள் வசனங்கள் எல்லாமே உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த நீங்கள் கிருபை செய்து கொடுங்க. வரை தடப்பட்டவர்களை வரும்படி நீங்கள் பாதுகாத்து கொடுங்க இயேசப்பா. எல்லாருடைய போக்கில் வருதலையும் நீங்கள் பாதுகாத்து கொடுங்க. தொடக்கம் முதல் முடிவரை உங்கள் பிரசன்னம் உங்கள் கூட இருக்க நீங்கள் கிருபை செய்து கொடுங்க. மீட்பரும் இரட்சகருமாய் இருக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆராதனைக்கு ஆரம்பமாக யாவரும் எழுந்து நின்று பாடல் புஸ்தகத்தில் 209வது பாமாலையை நாம் பாடுவோம். பாமாலையின் 209, இயேசுவை உம்மை தியானித்தால் உள்ளம் கனியுமே.
இயேசுவே உம்மை தியானித்தால் உள்ளமடியுமே, கண்ணார உம்மை காணும் கால் பரமானந்தமே. மானிட மீட்பரேசுவின் சீர்நாமம் போலவே இன்கீதநாதமாய்ந்திடே உண்டோ இப்பாரிலே. நீ நொறுங்குண்ட நெஞ்சுக்கு நம்பிக்கையாகுவி. நீ சாந்தமுள்ள மாந்தர்க்கு சந்தோஷமீகுவி. கேட்போர்க்கும் தேடுவோர்க்கும் நீ ஈவீர் என் நன்மையோ. கண்டடைந்தோரின் பாக்கியசி யார் சொல்ல முடியும்? இயேசுவின் அன்பை உணர்ந்து மெய்பக்த அறிவார். அவ்வன்பின் ஆழம் அளந்து மற்றோர் அழிந்திடா.
தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். நாம் யாவரும் நின்றவனமாகவே சங்கீதங்களின் புஸ்தகம் 63ஆம் சங்கீதத்தை நாம் மாறி மாறி வாசிப்போம். வசனங்கள் 1 முதல் 13 வரை.
மாறி மாறி வாசிக்க வேண்டிய சங்கீதம் சங்கீதம் 69. சங்கீதம் 69. தேவனே, என்னை இரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது.
ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை. நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போகிறது.
நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று. என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று.
நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்றிருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்துக்கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று.
தேவனே, நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர். என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை.
சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணமடையாதிருப்பார்களாக.
உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன், லட்சை என் முகத்தை மூடிற்று.
சத்துருவுக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனுமானேன்.
உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது.
என் ஆத்மா வாடும்படி உபவாசித்து அழுதேன், அதுவும் எனக்கு நிந்தையாய் முடிந்தது.
இரட்டை என் உடுப்பாக்கினேன், அப்பொழுதும் அவர்களுக்கு பழமொழியானேன்.
வாசலில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், மதுபானம் பண்ணுகிறவர்களின் பாடலானேன்.
ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது இரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். ஆமென்.
நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு சேற்றினின்று என்னை தூக்கிவிடும். என்னை பகைக்கிறவர்களிலிருந்து நிலையாத ஜலத்தினின்றும் நான் நீங்கும்படி செய்யும். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதுமான சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
நாம் நின்ற வண்ணமாகவே நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்வோம். வானத்தையும் பூமியும் படைத்த
சர்வவல்லமுள்ள பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரனாகிய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னியாகுமரிக்கு பிறந்தார். பொந்தியு பிலாத்தின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து எழுந்தார். பரமண்டலத்திற்கு ஏறி சர்வவல்லமுள்ள பிதாவாகிய தேவன் வலதுபார்சுவத்திலே வீற்றிருக்கிறார். அவ்விடத்தில் உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயந்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிறேன். பொது இருக்கிற சபையும் பரிசுத்தவான்கள் ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் விசுவாசிக்கிறேன். ஆமென்.
ஜெபம் செய்வோம். பாவ அறிக்கை ஜெபத்தை யாவரும் சேர்ந்து ஏறெடுப்போம். சர்வ வல்லமையும் மிகுந்த இரக்கமும் உள்ள பிதாவே, தப்பிப்போன ஆடுகளைப் போல
நாங்கள் வழிகளை விட்டு அலைந்து போனோம். எங்கள் இருதயத்தின் யோசனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். உமது பரிசுத்த கற்பனைக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம். செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து வந்தோம். எங்களுக்கு சுகமே இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, தேவரீர் எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனிதருக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தங்களின்படியே நிர்பாக்கியமுள்ள குற்றவாளியாகிய எங்களுக்கு இரங்கும். தப்பிதங்களை அறிக்கையிடுகிற எங்கள் மேல் பொறுமையாயிரும். பாவத்து நிமித்தம் துக்கப்படுகிற எங்களை சீர்படுத்தும். மிகவும் இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் இனி தேவ பக்தியும் நீதியும் தெளிந்த புத்தியும் உள்ளவராய் நடந்து வர இயேசு கிறிஸ்து நிமித்தம் எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமென்.
கர்த்தருடைய ஜெபத்தை யாவரும் சேர்ந்து ஏறெடுப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே.
ஆமென்.
யாவரும் உட்காருவோம். இந்த நாளின் தியானத்திற்கு அனுகூலமாக வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் வாசிக்க கேட்போம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 13 வரை.
வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்டுள்ள வேத பகுதி யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 13 வரை. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல். அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்த பண்ணுவேன். அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். பார்வோனின் ரதங்களையும் அவன் சேனைகளையும் சமுத்திரத்திலே தள்ளிவிட்டார். அவனுடைய பிரதான அதிபதிகள் சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனார்கள். ஆழி அவர்களை மூடிக்கொண்டது, கல்லை போல ஆழங்களில் அமிழ்ந்து போனார்கள். கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பகைஞனை நொறுக்கிவிட்டது. உமக்கு விரோதமாய் எழும்பினவர்களை உமது முக்கியத்துவத்தின் மகத்துவத்தினாலே நிர்மூலமாக்கினீர். உம்முடைய கோபாக்கினையை அனுப்பினீர், அது அவர்களை தாளடியைப் போல பட்சித்தது. உமது நாசியின் சுவாசத்தினாலே ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது. ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன். என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாக்கும். என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். உம்முடைய காற்றை வீச பண்ணினீர், கடல் அவர்களை மூடிக்கொண்டது. திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? நீர் உமது வலது கரத்தை நீட்டினீர், பூமி அவர்களை விழுங்கி போட்டது. நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமக்கு பலத்தினாலே வழி நடத்தினீர். வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்டுள்ள வேத பகுதி வாசித்தாயிற்று. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற திருநாமத்தில் இந்த மாலை வேளையிலே மறுபடியும் உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த நாளிலே நம்முடைய பாடகர் குழுவினுடைய ஆண்டு விழா சிறப்பு ஞாயிறாக நாம் அனுசரிக்க கிருபையை பெற்றோம். பாடகருடைய ஒவ்வொரு பங்களிப்புகளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்றோம். கர்த்தருடைய கிருபை காலை வேளையிலே சிறப்பு தியான வேளை, சிறப்பு பாடல் வேளை, அதுபோல பாடகர்களுடைய ஒவ்வொரு பங்களிப்பு இதன் மூலமாக ஆண்டவர் மகிமைப்பட்டார். கலந்து கொண்டு ஊழிய பங்களிப்பு செய்த கர்த்தருடைய தாசர்களை நன்றியோடு நினைவு கூர்கிறோம். அதுபோல பாடற்குழு அங்கத்தினருடைய எல்லா முயற்சிகளுக்காகவும் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். நிறைவு பெற்ற பின்பு பாடற்குழுக்கான சிறப்பு கூடுகை ஒரு மணி நேர அளவிலே நாம் அனுசரிக்க ஆண்டவர் கிருபை தந்தார். அவர்கள் தங்களுடைய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளவும், அதுபோல பாடகர் குழு ஊழியம் ஆண்டவர் நமக்கு தந்தது. நாம் யார், நம்மை அழைத்த ஆண்டவர் யார், அப்படி அதை அறிந்து கொள்கின்ற வேளையிலே நீங்கள் யார் என்பதை ஆண்டவர் உலகத்திற்கு அவர் விளக்கி காண்பிப்பார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை திறம்பட செய்கின்ற வேளையிலே என்ற ஒரு கருத்தின் அடிப்படையிலே சில ஆலோசனைகள் வேதத்திலிருந்து கொடுக்கப்பட்டு அர்ப்பணிப்பின் ஜெபத்தோடு அது நிறைவு பெற்றது. பாடகர்களுடைய அன்பின் ஐக்கிய வேலை நடைபெற்றது. மட்டுமல்லாமல் சிறப்பான ஏற்பாட்டை ஊழிய பொறுப்பாளர்கள், மூப்பர்கள் குழுவினர்கள் செய்து நினைத்த ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்றோம். தொடர்ந்து பாடகர் குழு ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வாராந்திர ஊழியங்களிலே குறிப்பாக நம்முடைய இளம் தம்பதிகள் ஐக்கிய சங்கத்தினர் நாளை ஒரு நாள் அவருடைய அந்த சுற்றுலா காரியம், அதற்காக ஜெபியுங்கள். அதிகாலையிலே அவர்கள் புறப்பட ஆலோசித்திருக்கின்றார்கள் பிரயாணங்களுக்காக மற்றும் உள்ள காரியங்களை பார்வையிடுகின்ற வேளையிலே அவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தி தொடர்ந்து பத்திரமாய் திரும்பி வந்து கர்த்தரை சாட்சியாக வாழ, மகிமைப்படுத்தி வாழ பிரயாணங்கள் மற்றும் காரியங்களை ஜெபித்துக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கு மாலை நாளை தினம் நமக்கு அந்த வாராந்திர காரியங்களிலே ஞாயிறு பள்ளி மன்னிக்கவும் நம்முடைய பாடற்குழுக்கான பயிற்சி வேளை, அதற்கு முன்பாக இசை பயிற்சி வகுப்புகள் 6 மணிக்கு நடைபெறும். தொடர்ந்து பாடற்குழுக்கான பயிற்சி வேளை நடைபெறும். அதுபோல புதன்கிழமை வழக்கம் போல் நமக்கு லீதியாள் பெண்கள் ஐக்கிய சங்க கூடுகை ஆலயத்தில் நடைபெறும். உபவாச ஜெப வேளை வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு, மாலை 6:30 மணிக்கு மாலை ஆராதனையும் தெய்வீக சுகத்திற்கான ஜெப வேளையுமாக நடைபெறும். இரவு 10 மணி அளவிலே ஜாமக்கார ஜெப வேளை ஆன்லைனில் நடைபெறும். மட்டுமல்லாமல் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வழக்கம் போல் ஆராதனைகள் மற்றும் காரியங்கள் நடைபெறும். நம்முடைய ஞாயிறு பள்ளி துறையின் மூலமாக, அதாவது அவர்களுடைய ஆண்டு விழா மற்றும் ஒரு நாள் சிறப்பு கூடுகை நவம்பர் மாதம் 2வது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையிலே நடைபெற இருக்கின்றது. அதை முன்னிட்டு பிள்ளைகளுடைய அந்த அவருடைய தாளந்து போட்டிகள் வருகின்ற வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:30 மணி அளவிலே ஆலயத்தில் வைத்து நடைபெறும். ஞாயிறு பள்ளி துறையினர் அந்த விவரங்களை அவருடைய பிள்ளைகளுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். எனவே பெற்றோர்கள் நீங்கள் அவர்களை உற்சாகப்படுத்தி பிள்ளைகள் கூடுதலான நல்ல அவர்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்பட்டதாய் அநேகருக்கு அது ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே அவர்களை வழிநடத்த நீங்கள் உற்சாகப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஞாயிறு பள்ளி ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மட்டுமல்லாமல் இன்று மாலை 3 மணி அளவில் உங்களுக்கு வசன வங்கி வழக்கம் போல் நடைபெற்றது. கலந்து கொண்ட ஒவ்வொரு அருமையான தம்பி தங்கைகளுக்காகவும் வசன வங்கி ஊழியங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்களுக்காகவும் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்றோம். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வேதத்தை அறிகின்றவர்களை இன்னும் உற்சாகத்தோடு வாழ ஜெபித்துக்கொள்ள அன்போடு கேட்டு கொள்கின்றோம். இந்த நாளிலும் இந்த மாலை ஆராதனையிலும் நம்முடைய பாடகர் குழு நண்பர்களுடைய பங்களிப்புகளோடு இதை நாம் அனுசரித்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பான முறையிலே காலை அதிகாலை ஆராதனை, பிரதான ஆராதனை மற்றும் இந்த ஆராதனையிலும் ஒவ்வொரு அங்கத்தினர்களும் அவர்கள் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஊழிய பொறுப்பாளர்கள் அந்த காரியங்களை ஒருங்கிணைப்பு செய்தார்கள். அதற்காகவும் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்றோம். இந்த வேளையிலும் நாம் சற்று நேரம் ஆண்டவரை துதித்து பாடி காலை மாலை கலிகூற பண்ணுகிற நம்முடைய ராஜாதி ராஜாவை உயர்த்தி நாம் சற்று நேரம் கர்த்தருடைய நாமத்திலே அவரை நாம் புகழ இருக்கின்றோம், துதிக்க இருக்கிறோம். துதி வேளையை பாடற்குள்ளே இந்த நாளிலே சகோதரர் காவிரிகள் முன்பாக நடத்தி தருவார். நாம் அவர்களோடு இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்த இருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். Glory to God. வாங்க வாங்க. சகோதரர் அவர்களும் திரு பில்லிங்ஸே அவர்களும் இன்னும் நம்முடைய பாடற்குழுவிலே நம்முடைய பிள்ளைகளை எல்லாரும் இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்த நமக்கு உதவி செய்வார்.
ஹல்லேலூயா, Hallelujah, hallelujah, Hallelujah.
Praise the Lord. Hallelujah.
இந்த நாளிலும் பாடகர்களுக்கு ஆண்டு விழாவை நேர்த்தியான முறையில் ரொம்பவும் சிறப்பான முறையில் தேவன் நீங்கள் நடத்தி கொடுத்த கிருபைக்காக ஆண்டு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்.
Praise the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
இந்த மாலை வேளையிலும் ஆண்டவரை போற்றி துதித்து பாட இந்த ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் கொடுத்த கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரை நம்பி வந்த ஒருவரையும் ஆண்டவர் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக விடுவதே இல்லை. ஹல்லேலூயா.
Hallelujah.
அவரை நம்பி வந்த ஒருவரும் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக விடுவதே இல்லை. யாக்கோபு இருந்துட்டு, யாக்கோபு ஆதியாகமம் 31ல யாக்கோபு அவங்க மாமனார் விட்டு வந்துடுறாரு மனைவி பிள்ளைகளோட. வரும்போது லாபான் அவரை துரத்திட்டு வர்றாரு. மாமா பிடிச்சிடணும், நம்மளுக்கு ஒரு நல்ல கொத்தடிமை கிடைச்சிருந்தா ஓட்டுற போறானேன்னு சொல்லி. ஆனால் அந்த நேரத்தில் வந்து மருமகன் பேசுகிறார் மாமனார்கிட்ட, நான் உங்ககிட்ட 20 வருஷம் இருந்தேன், நான் இருந்த நாட்களில் வந்து எனக்கு பகலில் தூக்கம் கிடையாது, நைட்டு தூக்கம் கிடையாது, அப்போ களவு போன ஆடு எல்லாத்தையும் நான் தான் கணக்கு கொடுத்தேன், எனக்கு எவ்வளவோ நீங்கள் துன்பம் கொடுத்தீங்க. இந்த காலகட்டத்தில் மட்டும் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியமான என் தேவன் மட்டும் என்னோடு இராம போயிருந்தா நீங்க இப்ப என்னை வெறுமையாக்கி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த இடத்துல அவர் சொன்ன வார்த்தை என்ன, என் தேவன் மாத்திரம் என்னோடு இல்லாம போயிருந்தா இந்த உலகம் என்னை வெறுமையாக்கியிருக்குன்னு சொல்லி. இந்த நாட்களில் நம்மளை இப்போ நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபை. ஏன்னா நம்மளோட தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளோட தேவன் இருக்கிறனால நம்ம இங்க நிற்கிறோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
இப்பொழுது நம்மளோட தேவன் இங்க வாசம் பண்றாங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
நம்ம எல்லாரும் உற்சாகமா நம்மளோடு இருக்கிற தேவனை நம்மளோடு எப்பொழுதும் இருந்து கொண்டு நம்மளை கண்மணி போல் பாதுகாக்கிற ஆண்டவரை நம்பி வந்து நம்ம ஒரு நாள் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விடுவதே இல்லை. எல்லாரும் மனதார உற்சாகமா பாடுவோமா?
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறுங்கையா நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையா நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர்.
ஆமென். ஏசப்பா.
காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல.
வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் நம்பி வந்த ஒரு நாளும் நம்ம வெட்கப்பட்டு போவதே இல்லை. அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். ஹல்லேலூயா.
உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே உம்மை ஆராதனை செய்கிறோம். உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே.